வாழ்க்கை பயணம். பல பேருக்கு ஒரு கேள்வி, நாம் ஏன் பிறந்தோம், நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், எங்கே போக போகிறோம்? உங்களை நீங்கள் கழுகா நினச்சிக்கோங்க. வளைஞ்சு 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 போனால் இதுதான் தண்ணீரின் தத்துவம். இப்படி மாறி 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 பயணம் செய்து கொண்டே இருந்தால் படிக்க வேண்டியது, அதுக்கு வேலை தேட வேண்டியது கிடைக்கல. இப்படி நம்மெல்லாம் ஏன் நல்லா இல்லைன்னா, சீக்ரெட் அப்படிங்கிற படத்தில் ஒரு சீன் வரும், யாருமே இல்லாத கிராமத்தில். இந்த தத்துவத்தை புரிந்து கொண்ட ஒரு நபர் மகிழ்ச்சியாக வாழ்வார். கண்டிப்பாக நாம் கடலில் கலப்போம். கடல் என்பது இறைவன். வாழ்க்கை பயணம், வாழ்க்கை லட்சியம். நல்லா கவனிங்க. பல பேருக்கு ஒரு கேள்வி, நாம் ஏன் பிறந்தோம், நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், எங்கே போக போகிறோம்? இது புரியாதனாலேயே பல பேர்த்துக்கு மகிழ்ச்சி இல்லை. நல்லா கவனிங்க, கொஞ்ச நேரம் தான் புரிஞ்சிடும். உங்களை நீங்கள் கழுகா நினச்சிக்கோங்க. மேலே ஒரு பறவையாக பறக்கிறதா கற்பனை பண்ணுங்க. ஒரு மலை இருக்குது, அதுலேருந்து ஆறு உற்பத்தி ஆகி வளைஞ்சு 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 போய் கடலில் கலக்குது. நல்லா கவனிங்க. ஒரு ஆறு இங்கே ஆரம்பிக்கும், வலது பக்கமாக 10 கிலோமீட்டர் போகும். லேசாக ஒரு வட்டம் அடித்து பக்கத்திலேயே வருங்க. வந்தால் கணக்கு போட்டு பார்த்தா ஒரு 10 கிலோமீட்டர் போய் திருப்பி 10 கிலோமீட்டர் வரும் இல்லைங்களா? நேராக வந்திருந்தால் மொத்தமாக 3 கிலோமீட்டர் தான். புரிஞ்சுக்குங்க. இப்போ மலை பாதையெல்லாம் பார்க்குறீங்களா, வளைஞ்சு வளைஞ்சு போகுது இல்லையா? வளைஞ்சு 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 போனால் 25 கிலோமீட்டர். இதே நேராக ஒரு கயிறு கட்டி பாருங்க, 2 கிலோமீட்டர் தான் வரும். இந்த கான்செப்ட். அப்புறம் இந்த பக்கம் இடது பக்கமாக ஒரு 5 கிலோமீட்டர் போகும் அந்த ஆறு, திரும்ப சுற்றிட்டு இங்கேயே வரும். இப்படி சுற்றி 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 அங்கேயும் இங்கேயும் போய் கடைசியாக போய் கடலில் கலக்கும். எல்லாரும் நல்லா கவனிங்க. வானத்திலிருந்து ஆறு எப்படி மெதுவாக வளைந்து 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 முன்னும் பின்னுமாக வளைந்து கடலில் வந்து கலக்கிறதோ, இந்த ஒரு படத்தை நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை லட்சியம் உங்களுக்கு புரிந்துவிடும். ஆறு நேராக போனால் 7 கிலோமீட்டர்ல கடலை கலக்க வேண்டியது தானே, அது ஏன் 37 கிலோமீட்டர் சுத்துது அப்படின்னு சிந்திச்சு புரிஞ்சிருந்துச்சுன்னா இதே தத்துவத்தை நமது வாழ்க்கையில் பயன்படுத்தலாம். புரிஞ்சுக்கங்க. தண்ணீருடைய தத்துவம் என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. தண்ணி என்ன பண்ணும்? ஓடும். எங்க ஓடும்? பள்ளம் இருந்தா ஓடும். பள்ளத்துல போயிட்டே இருக்கும். எங்கேயாவது இடிச்சுதுன்னு வச்சுங்களேன், மேடுதுன்னு வச்சுங்களேன், நிற்கும். நின்று என்ன பண்ணுன்னா அந்த மேட்டை கடக்கிறதுக்கு தண்ணி அளவு அதிகமாகும்.
எப்போ அந்த மேடுக்கு விட அதிக தண்ணி வருதோ அந்த பக்கமாக குதிச்சு மறுபடியும் ஓடும். நல்லா கவனி. வாட்டருடைய தத்துவம் என்னன்னா, பள்ளத்தில் நோக்கி ஓடும். அது இடித்தால் அதை விட பெரிய மேடு வந்தால் நிற்கும். அந்த மேட்டை கடப்பதற்கு முயற்சி செய்யும். எப்பொழுது மேட்டை கடக்கும் அளவுக்கு தண்ணீர் வருகிறதோ அங்கிருந்து வழிந்து மீண்டும் பள்ளத்தில் ஓடும். இன்னொரு மேடு வருது, நிற்குது. அந்த மேட்டை கடக்கிறதுக்கு முயற்சி பண்ணி தண்ணி அதிகமாயிட்டே போகுது. ஒரு குறிப்பிட்ட லெவல் அதிகமான உடனே இன்னொரு பக்கம், வலது பக்கமோ இடது பக்கமோ அந்த மேடை விட ஒரு சின்ன மேடு இருக்கு. அப்ப என்ன பண்ணுன்னா, இந்த மேட்டை கடக்கிற அளவுக்கு முயற்சி பண்ணாம அடுத்து வர்ற முதல் பள்ளத்துல இறங்கி ஓடும். புரிஞ்சுக்குங்க. மீண்டும் சொல்றேன், தண்ணி எப்பவுமே எந்த மேடு இடிக்குதோ அதைத்தான் கடக்கிறதுக்கு முயற்சி செய்யும். ஆனா அதை விட இன்னொரு பள்ளம் கிடைச்சா டக்குன்னு இறங்கிட்டு உடனே இந்த பள்ளம் வேண்டாம், இதை விட பெஸ்ட் பள்ளமாக கிடைக்குமான்னு தேடிட்டுலாம் இருக்காது. இதுதான் தண்ணீரின் தத்துவம். இப்படி ஆறு பள்ளத்தில் ஓடுகிறது, ஒரு மேட்டை பார்த்தால் நிற்கிறது, மேட்டை கடக்க முயற்சி செய்கிறது, கடக்க முடியவில்லை என்றால் அடுத்த பள்ளத்தில் இறங்குகிறது. அடுத்த பள்ளம் எதுவுமே இல்லை என்றால் கடைசி வரை முயற்சி செஞ்சு அந்த மேட்டை கடக்கிறது, மீண்டும் ஓடுகிறது. புது பள்ளத்திற்காக, அதாவது கிடைக்கிற பள்ளத்துல போகுமே தவிர அடுத்த பள்ளத்துக்கு காத்திருக்காது. இப்படி சுத்தி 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 வந்து ஒரு நாள் அது கடலில் கலக்கிறது. அது எவ்வளோ கிலோமீட்டர் போய் எவ்வளோ நேரம் கழிச்சு கடலில் கலக்கும் என்று ஆற்றுக்கு தெரியாது. இதுதான் வாழ்க்கை பயணம் என்கிற வாழ்க்கை லட்சியம். நாம தான் தண்ணி, மனுஷ பிறவி தான் தண்ணி, இந்த வாழ்க்கை தான் இந்த ஊர், இறைவன் பிரபஞ்சம்தான் கடல், நம்ம அம்மா அப்பா தான் மலை. அம்மா அப்பாட்டிருந்து உருவான நம்ம இறங்கி ஓடுறோம். புரிஞ்சுங்களா? வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இருக்கணும். ஏதோ ஒரு நோக்கத்துக்கு ஓடுறீங்க, திடீர்னு தடைபடுது. தடைபட்டா கவலைப்படாதீங்க. வாழ்க்கையில எப்பவுமே தடை வரும். அந்த தடையை முயற்சி செய்யுங்கள். ஒருவேளை அந்த தடையை மீறி பயணம் செய்யும் அளவுக்கு உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருந்தால், தண்ணீர் உயர்ந்தால் இறங்கி உடனே அடுத்து ஓடுங்க. ஒருவேளை அந்த தடையை தாண்ட முடியாமல் தவிக்கும் பொழுது புதிதாக ஒரு பள்ளம் வரும், புதிதாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும், வாய்ப்பு வரும். அப்போ இந்த பெரிய மலை நினைச்சு உட்கார்ந்துருக்காதீங்க. புது ஆப்பர்ச்சுனிட்டி, புது அந்த அதுக்கு ஓடுங்க. புரிஞ்சுங்களா? அதை ஓட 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 புதிதாக மீண்டும் ஒரு தடை வரும், மீண்டும் முயற்சி செய்வோம். ஒன்று அந்த தடையை கடந்து நாம் பயணம் செய்வோம், அல்லது புதிய வழியில் பயணம் செய்வோம். இப்படி மாறி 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 பயணம் செய்து கொண்டே இருந்தால் ஒரு நாள் நாம் இறைவனோடு கலப்போம், கடலில் கலப்போம்.
இது புரியாம பல பேர் என்ன பண்றீங்கன்னா, ஒரு தடை வந்துருச்சுன்னா போதும், அப்படி அப்செட் ஆயிடுறீங்க. ச்சே, நான் ஒரு பெரிய பிளான் வச்சிருந்தேங்க, பொண்ணுக்கு வந்து இன்னும் பையனை கொடுக்கலான்னு சொல்லி அவ்வளோ பெரிய பிளான் வச்சுருந்தேங்க. கடைசியில் அந்த பையன் வந்து வேற ஒரு பொண்ணு லவ் பண்ணிட்டாங்க, அது கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, போச்சு, என் பொண்ணோட வாழ்க்கையே போச்சு, அவ்வளோதான். அப்படியே உட்காந்துடுறது. அதை விட நல்ல ஒரு மாப்பிள்ளை கிடைக்கும், புரிஞ்சுக்குங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ண வேண்டியது நொடிஞ்சு உட்கார்ந்துடுறது, படிக்க வேண்டியது அதுக்கு வேலை தேட வேண்டியது கிடைக்கல, இப்படி எல்லா விஷயத்துலைங்க நாமெல்லாம் ஏன் நல்லா இல்லைன்னா, ஒரு தடை வந்தோடனே வாழ்க்கை முடிந்து விட்டது என்று தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். வாழ்க்கைன்னா தடை இருக்கும். ஏங்க அப்படிலாம் பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் எவ்வளவு தடை, சும்மா கொஞ்சம் நஞ்செல்லாம் இல்லைங்க. ஒவ்வொரு முறையும் கம்பி மேல் நடக்கிற மாதிரியே தான் இருக்கும். புரிஞ்சுக்கங்க, மிஸ் ஆனால் அவ்வளோதான். யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க, நீங்களே யோசிங்க. இந்த இவ்வளோ பெரிய மாஃபியா கேங்கை எதிர்த்து, இலுமினாட்டிகளை எதிர்த்து, கெட்ட காரியம் பண்ணுறவங்களை எதிர்த்து நேரடியாக ஓப்பனாக பேசிட்டு ஒரு கிளாஸ் நடத்தணும் அப்படின்னா, இந்த ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருக்கணும்னா எவ்வளவு தடை இருக்கும், அத்தனையும் தாண்டணும். நான் இந்த வாழ்க்கை தத்துவத்தை புரிந்திருப்பதால் ஜாலியாக தாண்டி கொண்டிருக்கிறேன். புரிஞ்சுங்களா? எனக்கு ஈகோ கிடையாது. எனக்கு ஒரு பிரச்சனை வந்தால் நான் என்ன பண்ணுவேன், அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவேன். அது ஒருவேளை முடியல, வேற வழி இல்லை, நம்மளோட ரொம்ப உயர்வாக இருக்குன்னா பார்த்துட்டே இருப்பேன். வேற சான்ஸ் கிடைச்சா அது பக்கம் போயிடுறது, அவ்வளோதாங்க. ஈகோலாம் கிடையாது. நான் யார் தெரியுமா? ஏ இரு இரு, புது பழத்தில் வரமாட்டேன், ஏற்கனவே இதுதான் தடை வச்சிருக்கு, இது எப்படியாவது நான் மீறாம வரமாட்டேன்னா, ஒரு ஆறு போயிட்டு இருக்கு, முன்னால 1 கிலோமீட்டர் ஹைட்டுக்கு ஒரு மலை இருக்கு, அதை இடிச்சுட்டு போக முடியல போக முடியலன்னு அங்கேயே இருக்க வேண்டியதுதான், கொஞ்சம் ஏற வேண்டியதுதான். அதுக்கு மேலே பார்க்குறோம், ஒன்று ரொம்ப தூரம் இருக்குன்னா ஒரு பள்ளம் கிடைச்சா அதில் போகணுங்க. புரிஞ்சுங்களா? இன்னிலிருந்து நீங்கள் புரிஞ்சுக்குங்க, நாம தண்ணி மாதிரி, நாம நமது வாழ்க்கை பயணம்ங்கிறது ஆறு மாதிரி. கடல் தான் இறைவன், முக்தி, பிரபஞ்சம். நாம் உருவான இடம் அம்மா அப்பா தான் மலை. எனவே தயவு செய்து புரிஞ்சுக்குங்க, வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இருங்க. நானும் சொல்றேங்க, இப்போ நான் ஒரு பாதியில போயிட்டு இருக்கிறேன், நான் எவ்வளோ தூரம் போவேன், எப்போ போய் கடலை சேருவேன்னு எனக்கும் தெரியாதுங்க. புரிஞ்சுங்களா? சீக்ரெட் அப்படிங்கிற படத்துல ஒரு சீன் வரும். கார்ல போகும்போது முதலில் 20 அடி மட்டும்தான் உங்களுக்கு வெளிச்சம் தெரியும். அதை சரியாக நீங்கள் கடந்து விட்டால் புது புது 20 அடி உங்களுக்கு கண்ணுக்கு தெரிந்து கொண்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நைட்டு கிராமத்து பக்கம் ஒரு காரில் போய் பாருங்களேன், யாருமே இல்லாத கிராமத்தில், ஸ்ட்ரீட் லைட்டே இல்லாத கிராமம். காரில் போகும்போது நமக்கு முதல்ல ஒரு 100 அடி மட்டும்தான் தெரியும்.
முன்ன பின்ன எல்லாம் இருட்டாக இருக்கும். அதுக்காக நம்ம காரை நிறுத்தி பயப்படுறோமா? நம்ம என்ன பண்றோம்? அந்த 100 அடி கடக்கிறோமா? நம்ம கடக்க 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 நமது பார்வை இன்னொரு 100 அடிக்கு போகுதா இல்லையா? இதாங்க வாழ்க்கை. மீண்டும் சொல்கிறேன், இப்பொழுது நான் ஒரு பாதையில் போய் கொண்டிருக்கிறேன். இந்த மாதிரி வகுப்பெல்லாம் நடத்திட்டு பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு தெரியாது. நாளைக்கு ஒரு வேளை எனக்கு ஒரு தடை வந்தா அந்த தடையை தாண்டுவதற்கு முயற்சி செய்வேன். இல்லை என்றால் புது ஆப்பர்ச்சுனிட்டியில புது வழியில போயிடுவேன், அவ்வளவுதான். இப்படி போய் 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 கண்டிப்பாக நாம் அனைவரும் ஒரு இடத்தில் போய் சேருவோம். இந்த தத்துவத்தை புரிந்து கொண்ட ஒரு நபர் மகிழ்ச்சியாக வாழ்வார். எது நடந்தாலும் ஓஹோ அப்படியா, சரி சரி விடு, அடுத்து அடுத்து போயிடணுங்க. மீண்டும் சொல்கிறேன், இந்த ஆறு மலை, ஆறின் பயணம், கடலில் கலக்கும் நிலை, இந்த தடை, அதை உடைக்கும் நிலை, அதிலிருந்து பிரியும் நிலை அப்படின்னு நிறைய விஷயம் இருக்குது. இது புரிந்துவிட்டால் நீங்கள் இப்பொழுது மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மீண்டும் சொல்கிறேன், இப்பொழுது நான் பேசிய இந்த விஷயத்தை ஒரு முறை கேட்டால் புரியாது. திரும்ப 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 கேட்கும் பொழுது உங்களுக்கு புரிதல் ஏற்படும். மீண்டும் சொல்கிறேன், முதல் ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் பயன்படுத்தணும். அடுத்தடுத்து வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மிஸ் ஆயிரும். ஆறை போல வாழுங்கள். கண்டிப்பாக கடலில் கலப்போம். அது எவ்வளவு தூரம் எவ்வளவு நேரம் என்று யாருக்குமே தெரியாது. நமது பணி பள்ளம் வந்தால் ஓட வேண்டும், தடை வந்தால் நிற்க வேண்டும், தடையை உடைக்க முயற்சி செய்ய வேண்டும். முடிந்தால் சந்தோஷம், முடித்து அடுத்த பக்கம் விழுந்து ஓட வேண்டும். முடியவில்லை என்றால் புது பள்ளத்தை பார்க்க வேண்டும், அந்த டைரக்ஷனில் ஓட வேண்டும். கண்டிப்பாக நாம் கடலில் கலப்போம். கடல் என்பது இறைவன். இனிமேல் உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம உயிரோட காப்பாற்றணும்னா மன உளைச்சலை, ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி நாம சமாளிக்கிறதுன்னு கத்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பள்ளியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, கல்லூரியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, அப்பா அம்மா சொல்லிக் கொடுப்பதில்லை, யாருமே சொல்லிக் கொடுக்கறது இல்லைங்க. சினிமால, டிவியில, நாடகத்துல அதெல்லாம் ஸ்ட்ரெஸ் அதிகம் பண்றதுக்கு தான் சொல்லி தர்றாங்களே தவிர குறைக்கிறதுக்கு யாருமே சொல்லி தரலைங்க. ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் தெரப்பி அப்படின்னு ஒரு ஆன்லைன் வகுப்பு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தினமும் மாலை 7 மணி முதல் 9 மணி வரை 10 நாள்ல ஸ்ட்ரெஸ், மன உளைச்சல்னா என்ன, அது யாருக்கெல்லாம் வரும், அப்படி வந்தா என்னமெல்லாம் நடக்கும், அதை எப்படி நம்ம இயற்கை முறையில சரி பண்றதுக்கிற தெளிவான ஒரு விளக்கமான ஒரு வகுப்பு இது. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்ப அவசியமான வகுப்புங்கிறனால ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தயவு செய்து இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜ்ல போய் நீங்க புக் பண்ணலாம் ஆன்லைன் மூலமா. அப்படி இல்லைன்னா தொலைபேசி மூலமா நீங்க கூப்பிட்டு புக் பண்ணலாம். இந்த புக்கிங் தெரியாதவங்க மட்டும் 8220667120ங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணிட்டு கலந்துக்குங்க. இப்படிக்கு healer baskar.